chennai யில் இருக்கிறோம். chennai ஒரு 350 வருஷம் தான் இருக்குது.
ம்.
இந்தியா முழுக்கவே உலகம் முழுக்கவே அவன் மனிதன் தோன்றின காலத்துல இருந்தே மாட்டிறைச்சி சாப்பிட்றாங்க. இவங்க சாப்பிட்டவங்க இவங்க சாப்பிடாதவங்கன்னு இப்போதான் நம்ம சொல்கிறோம். முன்னாடி எல்லாருமே சாப்பிட்ருக்காங்க. எப்படி வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து இது ஆதியிலேருந்தே இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்களோ அதுபோல் ஆதியிலேருந்தே மனிதன் மாட்டிறைச்சி சாப்பிட்ருக்கான். ஒரு மாட்டை எப்படி வெட்டணும், எந்தெந்த பாகத்தை சாப்பிடணும், அண்டர் கட்டிங் என்னன்றதெல்லாம் வந்து பழைய காலம் ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடியே எழுதியிருக்காங்க.
ம்.
எழுதின குறிப்புகள் நம்மளால இப்போ இருக்குது. புத்தர் வந்து கொல்லாமைன்னு ஒன்று சொல்லும்போது இங்கே இருக்கிறவங்க வந்து சரியா சாப்பிட வேணாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்களே ஒழிய மற்றபடி அது எல்லாம் அதாவது மாட்டிறைச்சியை வச்சே வந்து நிறைய யாகங்கள் வேள்விகள் எல்லாமே நடந்துருக்கு. யாகங்கள்லாம் நடந்துருக்கு.
ம்.
அதுக்கு தனி ஸ்லோகங்கள்லாம் இருக்குது, யாரும் மறுக்கவே முடியாதுல்ல. அந்த இறைச்சி சாப்பிடுறதுன் வழியா என் மூளை வளர்ச்சி நல்லா இருக்கும், என்னுடைய உடல் வளர்ச்சி நல்லா இருக்கும், எனக்கு ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடியது அப்படி சொல்லி சொல்லி அதனுடைய விலையை 500 ரூபாய்க்கு ஆக்கிட்டாங்க. கோழி தான் ரொம்ப ரேராக இருக்கும் அதுக்கு முன்னாடி. இப்போ கோழிலாம் 200 ரூபாய்க்கே கிடச்சிடும்.
ஆமா.
இப்போ வந்து அது விலை அதிகமிக்க மிக்கதாயிடுச்சு. இந்தியாவிலேயே அதிகமாக ஏற்றுமதி பண்ணுறாங்க இங்கே தான். உலகத்திலேயே beef அதிகமாக ஏற்றுமதி பண்ணுறது இந்தியா. நீங்க சொன்னீங்க இல்லையா, chennai தான் வந்து உலகத்திலேயே அதிகமாக beef சாப்பிட்றாங்கன்னு. உலகத்திலேயே அதிகமாக ஏற்றுமதி பண்ணக்கூடிய நாடு இந்தியா. இதை கொள்ளாத. ஆனால் மாட்டு பாலுக்கும் இறைச்சிக்கும் எனக்கு ஒரு பெரிய வித்தியாசம் தெரியல. அது அப்படிதான் நான் நினைக்கிறேன். என்ன அது நம்ம மாடு பால் வந்து மனுஷனுக்காக கறக்குது, அது கண்ணுக்குட்டிக்காக கறக்குது.
இல்ல கன்னுக்குட்டிக்காக.
இப்போ மாட்டுக்கு வால் இருக்குதா, கால் இருக்குதா, காது மடி மட்டும் பெருசாகுது. அதை ஊசியை போட்டு அதை பண்ணி இதை பண்ணி மடியை பெருசாக்கிட்டோம். அப்போ இதை பற்றியெல்லாம் நம்ம யாருமே பேசுறது இல்லை. அதை வந்து 365 நாளும் அது ஊசி போட்டு ஊசி போட்டு அது பால் கறந்துக்கிட்டே இருக்கும். அது எவ்வளோ துயரப்படும். கட்டிங்கன்றது ஒரே நாளில் முடிஞ்சு போச்சு, அது வேலை முடிஞ்சுது. அது உலகம் முழுக்க சாப்பிட்றாங்க. ஏதோ இவங்க இங்கே இருக்கிறவங்க தான் ஒரே ஞானிகள் போல அப்படிலாம் பேசுறதுன்றதெல்லாம் ஒரு மித்து. அது ஒரு அரசியல் தான். மாட்டோட அருமை தெரியாது எனக்கு. மாட்டோட அருமை தெரியணும்னு அவசியம். ஆட்டோட அருமை தெரியுமா எல்லாருக்கும்? கோழியோட அருமை தெரியுமா எல்லாருக்கும்? மற்ற பறவைகளோட அருமையெல்லாம் தெரியுமா? ஏன் அதெல்லாம் பூந்து கட்டு கட்டுன்னு கட்டுறாங்க? எது அருமை எது அருமை இல்லைன்ட்டு யார் முடிவு பண்ணுறது? யார் வந்து முடிவு பண்ணணும்? எது அருமைன்றதை நான் தான் முடிவு பண்ணணும். இது அந்த அருமை அவங்களுக்கு தெரியாது. அப்போ ஆடு சாப்பிட்டாக்கா அதெல்லாம் அந்த அருமை அவங்களுக்கு தெரியலையா? கோழியை சாப்பிட்றாங்க, புறாவை சாப்பிட்றாங்க, ஒன்றுத்தையும் விட்டு வைக்கிறது இல்லை இல்லையா?
ஆமா.
நீங்கள் நான்வெஜ் இது பண்ணால் ஆடுன்றதே விற்க மாட்டாங்க அவங்க வீட்டில். மற்றது எல்லாமே அருமையோட தானே இருக்குது. அதெல்லாம் ஏன் கட்டு கட்டுன்னு கட்டுறது? அப்புறம் இதுக்கு மட்டும் அருமை இல்லை அருமை யார் அருமை சொல்லுவோம்? யார் எனக்கு யார் அருமை, இது அருமை இது அருமை யார் சொல்லுவோம்? நான் எது தீர்மானிக்கிறேனோ அதுதான் எனக்கு அருமை.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட எழுத்தாளர் கரண் கார்க்கி தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
சார், இப்போ பொங்கல்னு வந்தாலே மாட்டு பொங்கல் அது ஒரு தனி சிறப்புன்னே சொல்லலாம்.
ம் ம்
பொதுவா இருக்கக்கூடிய மக்கள் பெருவாரியா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, chennai யில தான் வந்து தமிழ்நாட்டிலேயே வந்து beef சாப்பிடக்கூடிய மக்கள் வந்து அதிகமான நம்பர்ஸ் இருக்காங்க.
ம் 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 ம்
ஸோ இவங்களுக்கு மாட்டுடைய அருமை தெரியுமா?
ம்
ஆடு கோழி எப்படி இறைச்சியா பாக்குறாங்களோ அதே மாதிரி மாடும் ஒரு இறைச்சி தான் அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கே சார், இதை எப்படி எடுத்துக்கலாம்?
ஆ ம் ம் அது ஒரு உணவு. அது காலாகாலமாக இது ஏதோ chennai யில் இருக்கிறோம். chennai ஒரு 350 வருஷம் தான் அது. இந்தியா முழுக்கவே உலகம் முழுக்கவே அவன் மனிதன் தோன்றின காலத்துல இருந்தே மாட்டிறைச்சி சாப்பிட்றாங்க. இவங்க சாப்பிட்டவங்க இவங்க சாப்பிடாதவங்கன்னு இப்போதான் நம்ம சொல்கிறோம். முன்னாடி எல்லாருமே சாப்பிட்ருக்காங்க. எப்படி வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து இது ஆதியிலேருந்தே இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்களோ அதுபோல் ஆதியிலேருந்தே மனிதன் மாட்டிறைச்சி சாப்பிட்ருக்கான். எதுவும் மெட்ராஸில் இருக்கிறவங்க மட்டும்தான் புதுசாக சாப்பிட்டாங்கன்றதுலாம் ஒரு விதமான கதை. நம்ம ஒரு கதை எழுதுவோம்ல, அது மாதிரியான ஒரு மெட்ராஸில் மட்டும்தான் மாடு சாப்பிடல.
ஆ
மெட்ராஸ் ஒரு 350 வருஷமாக தான் மாடு சாப்பிட்றாங்களா? ஒரு மாட்டை எப்படி வெட்டணும், எந்தெந்த பாகத்தை சாப்பிடணும், அண்டர் கட்டிங் என்னன்றதெல்லாம் வந்து பழைய காலம் ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடியே எழுதிட்டாங்க. எழுதின குறிப்புகள் நம்மளாண்ட இப்போ இருக்குது. புத்தர் வந்து கொல்லாமைன்னு ஒன்று சொல்லும்போது இங்கே இருக்கிறவங்க வந்து சரியா சாப்பிட வேணாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்களே ஒழிய மற்றபடி அது எல்லாம் அதாவது மாட்டிறைச்சியை வச்சே வந்து நிறைய யாகங்கள் வேள்விகள் எல்லாமே நடந்துருக்கு. யாகங்கள்லாம் நடந்திருக்கு. அதுக்கு தனி ஸ்லோகங்கள்லாம் இருக்குது, யாரும் மறுக்கவே முடியாதுல்ல. அது புதுசாக ஏதோ வந்து chennai யில தான் மாட்டிறைச்சி சாப்பிட்றாங்க அப்படிலாம் கிடையாது. chennai யில தான் நிறைய உழைக்கும் மக்கள் இருக்காங்க. chennai ஏன் உழைக்கும் மக்களால் நிறைஞ்சு இருக்குதுன்னாக்கா வெள்ளையர்கள் இங்கே வந்து ஒரு நகரமாக மாத்துறான். ஒரு 350 வருஷம் 639 ஒரு நகரமாக அது கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்போது கிராமப்புறங்கள்ல இருந்து மக்கள் இங்கே புலம்பெயர்றாங்க. புலம்பெயரும் போது அவங்களுக்கான ஃபுட்டு இவங்களுக்கு இங்கே ஒரு சுதந்திரத்தன்மை இருந்தது, கட்டுக்கோப்பு இல்லை. வெள்ளையர்கள் முழுக்க எல்லாருமே இறைச்சி சாப்பிட்றவங்க தான். அவங்க குசினியில் வேலை செய்கிற இங்கே இருக்கிற உழைக்கும் மக்கள்லாம் வரும்போது சரி அவங்க வெள்ளையன் சாப்பிட்றான், இங்கே என்ன பெரிய தத்துவம் இருக்குது, அதன் அடிப்படையில் இங்கே மக்கள் இருக்காங்க. வெள்ளையாகிறவங்களும் பொய் பேச மாட்டான்ற மித்து தானே இங்கே இருக்குது.
ஆமா சார்.
அப்போ அந்த மாதிரி வெள்ளையர்கள் வந்து சாப்பிட்றாங்க. அவன் அவன் சாப்பிட்றது நம்மளும் சாப்பிட்றான், அவன் சாப்பிட்றான். அது முன்னாடியே அவன் சாப்பிட்றான். வெள்ளைக்காரன் தான் வந்து கற்றுக் கொடுத்தான்னு ஒன்று சொல்லிடக்கூடாது. நம்ம முன்னாடி இருந்தே மாட்டிறைச்சி எப்போதுமே இருக்கிறது தான், இல்லாததுன்னு ஒன்றும் கிடையாது. புதுசு புதுசாக நம்ம கதைகள்லாம் எழுதுறது போல இப்படி ஒரு கதை இருக்கும். மாட்டிறைச்சி அது இப்போ பாருங்க மெட்ராஸில் தான் அதிகமாக சாப்பிட்றாங்க அப்படின்னா உலகம் முழுக்க சாப்பிட்றாங்க.
சார், ஆனா இப்போ சிலருடைய நம்பிக்கை என்னவா இருக்குன்னா, அது வந்து ஒரு கடவுள், ஆடு கோழி மாதிரி இல்லாம அது ஒரு
ம் அது சரி, அவங்க நம்பிக்கையை நான் மதிக்கிறேன். என் நம்பிக்கையை மற்றவங்க மதிக்கணும்ல. எனக்கு நம்பிக்கை அது நல்ல உணவு. எப்போ அந்த நம்பிக்கை வந்தது? அது காலகாலமாக இருக்குது.
எந்த காலத்துல இருந்து? அது அனாதி காலத்துல இருந்தே இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். எந்த நம்பிக்கை தானே. அந்த இறைச்சி சாப்பிடுறதுன் வழியா என் மூளை வளர்ச்சி நல்லா இருக்கும், என்னுடைய உடல் வளர்ச்சி நல்லா இருக்கும், எனக்கு ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடியது அப்படி சொல்லி சொல்லி அதனுடைய விலையை 500 ரூபாய்க்கு ஆக்கிட்டாங்க. கோழி தான் ரொம்ப ரேராக இருக்கும் அதுக்கு முன்னாடி. இப்போ கோழிலாம் 200 ரூபாய்க்கே கிடைச்சிடும்.
ஆமா.
இப்போ வந்து அது விலை அதிகமிக்க மிக்கதாயிடுச்சு. இந்தியாவிலேயே அதிகமாக ஏற்றுமதி பண்ணுறாங்க இங்கே தான். உலகத்திலேயே beef அதிகமாக ஏற்றுமதி பண்ணுறது இந்தியா. நீங்க சொன்னீங்க இல்லையா, chennai தான் வந்து உலகத்திலேயே அதிகமாக beef சாப்பிட்றாங்கன்னு. உலகத்திலேயே அதிகமாக ஏற்றுமதி பண்ணக்கூடிய நாடு இந்தியா. நான் யார் யாருன்னு இப்போ ஒரு பட்டியலே சொல்லுவேன், நீங்க ஷாக் ஆகிடுவீங்க. நேயர்கள்லாம் ஷாக் ஆகிடுவாங்க. ஏன்னா அவங்க தேடி கண்டுபிடிச்சிக்கிட்டோம். அப்போ அதை என்ன சொல்றது? ம் ம்
சரி, அப்புறம் இன்னொன்னு இருக்கு. இந்த அதுக்கு முன்னாடி வரைக்குமே இது ஒரு உணவு, யார் வேணா எதை வேணா சாப்பிடலாம், அவங்களுக்கு பிடிச்சதை சாப்பிடலாம், உணவு தன்னுடைய உரிமை அப்படின்ற மாதிரி தான் இருந்தது.
ம் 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 ம்
எந்த காலகட்டத்துல இது ஒரு அரசியலா மாறுச்சு சார்?
இல்லை, இது எந்த புத்தர் காலத்துல இருந்து தான் இந்த அரசியலே தோன்றுச்சு. புத்தர் தான் கொல்லாமையை சொல்றாரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க உண்மையான ஆய்வு மனம் கொண்ட மனிதர்களா இருந்தா, இளைஞர்களா இருந்தா, ஆய்வாளர்களா இருந்தாக்கா நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா காலத்துலயும் மாட்டிறைச்சி சாப்பிட்டுருக்காங்க. மாட்டை அறுக்கிறதுக்கான கத்திக்கு பேர் இருக்குது. அது எத்தனை அண்டர் கட்டிங்கன்றது இன்னைக்கு ஸ்டார் ஹோட்டல்ல தான் தெரியும். நான் வந்து பெரம்பூர் நியர்பை இருக்கிற தொட்டிகளில் போய் கேட்டால் அவனுக்கு தெரியவே தெரியாது அண்டர் கட்டிங்னா என்னன்னு. ஆனால் அண்டர் கட்டிங்னான்றது எழுதி வச்சிருக்கிறாங்க. அது எல்லாமே இருந்திருக்குது. புத்தர் வந்து கொல்லாமை சொல்றாரு, நான் சொன்னேன். ஆனால் புத்தரே வந்து இறைச்சி சாப்பிடுவார். என்னென்ன கிடைச்சதை அவர் சாப்பிடுவார். நான் இதெல்லாம் சாப்பிட மாட்டேன்ற பாசாங்க அவராண்ட கிடையாது. சரி, நீ கொடுத்துட்ட, நீ செஞ்சிட்ட, நான் சாப்பிடுவேன் அப்படின்னு. இப்போ அவர் காலம் வந்த உடனே அவர் கொல்லாமை, அன்பு, அறம் எல்லாமே மனித மாண்பு, ரொம்ப ஆசைப்படாத, பேராசை கெடுதல், இதெல்லாம் சொல்லும்போது சரி நானும் கொஞ்சம் திருந்திக்கணும், நீங்க இருக்கிறவங்க திருந்துறாங்க. அப்படி திருந்துவதின் வழியாக தான் இவங்க வந்து அதை கொல்லாத இதை கொல்லாத. ஆனால் மாட்டு பாலுக்கும் இறைச்சிக்கும் எனக்கு ஒரு பெரிய வித்தியாசம் தெரியல. அது அப்படிதான் நான் நினைக்கிறேன். என்ன அது நம்ம மாடு பால் வந்து மனுஷனுக்காக கறக்குது, அது கண்ணுக்குட்டிக்காக கறக்குது.
இல்ல கண்ணுக்குட்டிக்காக.
இப்போ மாட்டுக்கு வால் இருக்குதா, கால் இருக்குதா, காதுல மடி மட்டும் பெருசாகுது. அதை ஊசியை போட்டு அதை பண்ணி இதை பண்ணி மடியை பெருசாக்கிட்டோம். அப்போ இதை பற்றிலாம் நம்ம யாருமே பேசுறது இல்லை. அதை வந்து 365 நாளும் அது ஊசி போட்டு ஊசி போட்டு அது பால் கறந்துக்கிட்டே இருக்கும். அது எவ்வளோ துயரப்படும். கட்டிங்கன்றது ஒரே நாளில் முடிஞ்சு போச்சு, அது வேலை முடிஞ்சுது. அது உலகம் முழுக்க சாப்பிட்றாங்க. ஏதோ இவங்க இங்கே இருக்கிறவங்க தான் ஒரே ஞானிகள் போல அப்படிலாம் பேசுறதுன்றதெல்லாம் ஒரு மித்து. அது ஒரு அரசியல் தான். எல்லாருமே சாப்பிட்றாங்க. நான் உண்மையை சொல்லணும்னாக்கா, நான் வந்து எங்கேயாவது இப்போ வெளியில போனேன்னாக்கா, எனக்கு இப்போ நான் அரசியலுக்காக நான் சொல்லுவேன், நீ மாட்டிறைச்சி சாப்பிட்டியா நான் சாப்பிட்றேன்னு சொல்லுவேன். நான் ஒரு 25 வயசு வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன் அப்படி, எனக்கு நான் சாப்பிட மாட்டேன். நான் வெளியில எங்கேயாவது போகிறோம், ஒரு இறைச்சி சாப்பிட்ற இடத்துலன்னா எப்போ எல்லாரும் வந்து வந்து ரொம்ப சில்லி beef அப்படிங்கிறது எனக்கே அவன் தான் சொன்னான். நான் வீட்டில் செய்கிறத வீட்டில் செஞ்சாலே எங்கள் வீட்டில் நான் ஒரு 2-3 பேர் சாப்பிட மாட்டேன். அது மாதிரி. அப்புறம் மீன் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. அப்போ இந்த மாதிரிலாம் ஒரு ஒரு பழக்கம், தனிப்பட்ட பழக்கம் அது. ஆனால் வீட்டில் சாப்பிடுவாங்க, வீட்டில் செய்வாங்க. பசங்க என் கூட இருக்கிற வேறு வேறு சாப்பிட வீட்டில் அவன் வீட்டில் சாப்பிட மாட்டான். ஆனால் இங்கே வந்து அவன் அதை தான் முதல்ல வாங்கி சாப்பிடுவான். ஆனால் ஏன்டா வீட்டில் நான் ஐயோ மகன் சொல்லிப்பான். இந்த பாசாங்கான ஒரு சமூகம் தானே இது. அது மாதிரி தான் இந்த கான்செப்டே ரொம்ப தப்புன்னு. இந்த அரசியலே வந்து புத்தருக்கு பிறகுதான் வந்தது. அதுக்கு முன்னாடி எல்லாரும் சாப்பிட்டாங்க. புதுசாக ஒருத்தன் சாப்பிட மாட்டான்ல, புதுசாக யார் சாப்பிடுவாங்க? அது ஏற்கனவே இருந்தது. புத்தர் வந்ததுக்கு அப்புறமா அந்த அரசியல் அவருக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு அரசியல் ஒன்று வரும்போது, மத அரசியல் வரும்போது அவங்க அதை கடைபிடிக்கிறாங்க. அப்போ சிலர் சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. நான் வந்து எப்போதுமே சாப்பிட்டுருந்தேன், நான் எப்பவுமே சாப்பிடுவேன். ஆனால் அது காலத்துல இருந்தே சாப்பிட்றது தான். அது ஒன்றும்
சார், அப்புறம் இன்னொரு மித்தம் என்ன இருக்கு அப்படின்னா, இன்னுமே சில இடங்கள்ல குறிப்பிட்ட சமூகத்தினர் மட்டும்தான் மாட்டுக்கறி சாப்பிடுறாங்க அப்படின்னு நம்புற மக்களுமே இருக்காங்க.
அது ஒரு நம்பிக்கை. அது அதாவது என்னன்னா ஒரு எல்லாரும் சாப்பிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னைய விட அதிகமாக சாப்பிடுவாங்க. நான் ரொம்ப ஓப்பனாக வந்து சொல்லுவேன், நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லுவேன். அவன் வந்து சாப்பிட்டு அவன் நம்பிக்கை அது. நான் ஒன்றும் எனக்கு ஆடு பிடிக்காது, ஆடு பிடிக்காது. அப்புறம் இந்த ஒன்று ஒன்று ஒரு ஒருத்தருக்கு பிடிக்காது இல்லை. இப்போ சைனா, இப்போ நீங்கள் ஈஸ்ட் ஏஷியாலாம் போனால் கரப்பாம்பூச்சி எல்லாத்தையும் போட்டு ஃப்ரை பண்ணலாம், நமக்கு பிடிக்கவே பிடிக்காது. நீங்கள் முகம் சுளிப்பீங்க. நான் அந்த மாதிரி பேசிக்கிட்டே இருந்தேன். அந்த மாதிரி பேசிக்கிட்டே இருந்த என் கூட இருந்த ஒருத்தன் என்ன பண்ணான், போயிட்டு ஏதோ ஒரு பஸ்ஸில் போயிட்டு இருக்கிறோம், குவியெல்லாம் ஈசல் குவிச்சு வச்சிருக்காங்க. போய் வாங்கி ரொம்ப இன்பமாக ஏதோ ஸ்வீட்டு மைசூர் பாக்கு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றான். எனக்கு ரொம்ப அருவருப்பா, என்னடா இதை சாப்பிட்ற, அன்னைக்கு கரப்பாம்பூச்சி சாப்பிட்றோம் அது எல்லாம் சொன்னேன். ஏய் ஈசல் பொரியெல்லாம் போட்டுக்கிறாங்க. என்னடா உனக்கு வேணும்னா ஒன்று சொல்லிக்கிறேன், அவனுக்கு வேணும்னா அது பழக்கத்தில் வர்றது தான். எல்லாமே பழக்கம் தானே. இப்போ பால் ஒரு சிலர் குடிக்க மாட்டாங்க, பால் குடிக்க மாட்டாங்க. அது அது அவனுக்கு அது வந்து அருவருப்பாக இருக்கும். ஐயோ இது எப்படி பால் குடிக்கிறது மாட்டுக்கு அப்படின்னு சொல்லுவான். ஆனால் அதை வந்து சிலர் வந்து ஆனந்தமாக குடிப்பாங்க. சிலர் மாட்டோட கழிவெல்லாம் எடுத்து பயன்படுத்துகிறாங்க, சாப்பிட்றாங்க, குடிக்கிறாங்க. எனக்கு அருவருப்பாக இருக்கும், என்னால் அது சகிச்சிக்க முடியாது. நாங்கள் வீட்டில் எடுத்து வந்து எப்பயாவது மத நம்பிக்கை தெளிச்சாங்கனாலே நான் அந்த ரூமுக்குள்ளே போக மாட்டேன். ஏன்னா இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறீங்க, அதை எதை குடிக்கிறாங்க, அது ஒரு மகிழ்ச்சியாக குடிக்கிறாங்க. அது மாதிரி தான் இறைச்சி, எல்லா இறைச்சியும் சாப்பிடுவோம். இந்த இறைச்சிலாம் முகம் சொல்லிக்கிறாங்கன்னா அது ஒரு விதமான அரசியல்.
சார், அப்புறம் அதான் நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தான், பெருவாரியா chennai யில தான் beef அதிகமா சாப்பிட்றாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு ஒரு பக்கம் இருக்கு. மாட்டுடைய அருமை தெரியாது அவங்களுக்கெல்லாம், நகரத்துல இருக்கவங்களுக்கெல்லாம் அப்படின்ற குற்றச்சாட்டு ஒரு பக்கம் இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் ஜல்லிக்கட்டுக்காக அதிக போராட்டம் பண்ணதே chennai மக்கள் தான். இதை பத்தி இது பேசும்போது கம்மியாயிடுதே சார்.
இல்லை, மாட்டோட அருமை தெரியாது எனக்கு. மாட்டோட அருமை தெரியணும்னு அவசியம். ஆட்டோட அருமை தெரியுமா எல்லாருக்கும்? கோழியோட அருமை தெரியுமா எல்லாருக்கும்? மற்ற பறவைகளோட அருமையெல்லாம் தெரியுமா? ஏன் அதெல்லாம் பூந்து கட்டு கட்டுன்னு கட்டுறாங்க? எது அருமை எது அருமை இல்லைன்ட்டு யார் முடிவு பண்ணுறது? யார் வந்து முடிவு பண்ணணும்? எது அருமைன்றதை நான் தான் முடிவு பண்ணணும். இது அந்த அருமை அவங்களுக்கு தெரியாது. அப்போ ஆடு சாப்பிட்டாக்கா அதெல்லாம் அந்த அருமை அவங்களுக்கு தெரியலையா? கோழியை சாப்பிட்றாங்க, புறாவை சாப்பிட்றாங்க, ஒன்றுத்தையும் விட்டு வைக்கிறது இல்லை.
இல்லையா?
ஆமா.
நீங்கள் நான்வெஜ் இது பண்ணால் மாடுன்றதே விற்க மாட்டாங்க அவங்க வீட்டில். மற்றது எல்லாமே அருமையோட தானே இருக்குது. அதெல்லாம் ஏன் கட்டு கட்டுன்னு கட்டுறது? அப்புறம் இதுக்கு மட்டும் அருமை இல்லை அருமை யார் அருமை சொல்லணும்? யாருங்க எனக்கு யார் அருமை, இது அருமை இது அருமை யார் சொல்லணும்? நான் எது தீர்மானிக்கிறேனோ அதுதான் எனக்கு அருமை.
புரியுது சார்.
அதுக்கு பின்னாடி இருக்கிற சமூக பொருளியல் காரணம், அரசியல் காரணம் எல்லாத்தையும் பார்க்கணும். உடனே டக்குன்னு 1 to 1 இது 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 அருமை, இது இது அருமை இல்லை அப்படி கிடையாது. உலகத்திலேயே வந்து மாட்டிறைச்சி அதிகமாக ஏற்றுமதி பண்றது இந்தியா. நீங்க சொல்ற மாதிரி அதிகமாக சாப்பிட்றது chennai யா இருக்கணும். அதிகமாக ஏற்றுமதி பண்ற இந்தியாவை நீங்க ஏன் கேட்க மாட்டீங்க? இந்தியாவை கேட்கணும்ல, ஏ என்னடா உலகத்துக்கே நீங்க தான் வந்து எல்லாத்தையும் சொல்லி தரீங்க, அப்புறம் ஏன் உலகத்திலேயே அதிகமான ஏற்றுமதி நீங்க பண்றீங்க கேளுங்க. அதை ஏன் ஒரு வியாபாரம் சாப்பிட்றவனை பார்த்து கேட்குறீங்களா? ஏற்றுமதி பண்ணி பணம் சம்பாதிச்சு சேர்த்து வைக்கிறான் அவனை கேளுங்க, கேட்கணும்ல. எது நியாயம், எது அருமை அப்போ சொல்லுங்க.
கரெக்டு தான் சார்.
நியாயன்றது அப்ப ஏங்க இது வந்து சரியான பார்வை இல்லை? அறம்னு நீங்க எதை சொல்றீங்க, அருமைன்னு எதை சொல்றீங்க அப்படின்ற கேள்விலாம் இருக்குதுல்ல. நாமளே ஒரு கதையை கட்டமைச்சுக்கிட்டே இருப்போம்ல. அதனால அதிகமாக chennai யில தான் அதிகமாக சாப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னா நான் ரொம்ப மகிழ்ச்சியாக ஏற்றுப்பேன். அது ஒரு பிரச்சனை கிடையாது.